Astro Prasad viewers அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற ஒரு வீடியோ வந்து உங்களால் ஈஸியாக பார்க்க முடியும். அதாவது போன வீடியோவில் வந்து பாகிஸ்தானத்தை பற்றி நான் சொல்லியிருந்தேன். ஒன்பதாம் வீடு எப்படி நல்லா இருந்தால் தான் ஒரு மனுஷன் வந்து எல்லாமே வந்து அனுபவிக்க முடியும், இல்லைன்னா எதையுமே அனுபவிக்க முடியாது அப்படின்றத பற்றி நம்ம இந்த வீடியோஸ் போன வீடியோவில் சொல்லியிருந்தேன். டிசம்பர் மாத பலன்களில் வந்து அந்த மாதிரி ஒன்பதாம் இடம் நல்லா இருக்குது அப்படின்னு ஒரு சில விஷயங்கள் வந்து சொல்லியிருந்தேன். ஸோ அது அதை அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் வந்து டீட்டெயிலாக பார்க்கலாம். ஏன்னா நீங்கள் இந்த ஒரு விஷயத்த மாற்றினீங்க அப்படின்னா உங்கள் ஜாதகம் எவ்வளோ மோசமானதாக இருந்தாலுமே, எவ்வளோ கர்மவினைகள் அதிகமாக இருந்தாலுமே அதையும் அதையும் மாற்றக்கூடிய ஆற்றல் அப்படின்றது இந்த பாக்கியஸ்தானத்துக்கு நிச்சயமாக உண்டு. ஸோ அதை பற்றி நிறைய ஜாதகம் பார்க்க வரவங்க வந்து ஒரு சில பேர் வந்து கேட்டிருந்தாங்க, இந்த மாதிரி ஒன்பதாம் இடம் வந்து எந்த அளவுக்கு வேலை செய்யும் அப்படின்ற மாதிரி. அதை அதை பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து முழுக்க பார்க்க போகிறோம். முதல்ல ஒன்பதாம் இடத்தை பற்றி பார்ப்போம், அதுக்கப்புறம் அதை எப்படி வலுப்படுத்துறதுன்றதை பற்றி இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். ஓகேங்களா? ஸோ முதல்ல ஒன்பதாம் இடம் அப்படின்றது என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா பாகிஸ்தானம்னு சொல்கிறோம். பாகியஸ்தானம் அப்படின்னு வந்து சொன்னாலும் சரி, ஒன்பதாம் இடம் அப்படின்னு வந்து சொன்னாலும் சரி, அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த வீட்டை வந்து நிறைய பேர் கொண்டு அழைப்பார்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதாவது அதிர்ஷ்டஸ்தானம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஒரு ஒரு காலகட்டத்தில் ஒரு ஒரு மாதிரி இதை நம்ம வந்து சொல்லலாம். ஏன்னா அந்த அனைத்து விதமான விஷயங்களுக்கும் இந்த பாகியஸ்தானம் அப்படின்றது வந்து பொருந்தும். அதாவது நமக்கு வந்து பாக்கியம் இருக்கணும், அனுபவிக்கிற பாக்கியம் இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லுவோம் இல்லையா? அதாவது அதிர்ஷ்டம் இருக்கணும், நம்ம வந்து அதிர்ஷ்டசாலியா இல்லையா அப்படின்றது எல்லாமே வந்து இந்த ஒன்பதாம் இடம் தான் வந்து உங்களுக்கு குறிக்கும். வேறு என்னென்னலாம் இந்த ஒன்பதாம் இடம் வந்து பண்ணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, உங்களுக்கு இருக்கக்கூடிய வாய்ப்புகளை வந்து ஒன்பதாம் இடம் தான் வந்து வேலை செய்யும். அதாவது நீங்கள் வந்து ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு வருது அப்படின்னா அதை நீங்கள் பயன்படுத்துகிறீங்க, பயன்படுத்தலை அது அப்புறம் கதை. ஓகேங்களா? ஆனால் ஒரு வாய்ப்பு உங்களுக்கு உங்களுக்காக தேடி வருது இல்லையா, அந்த வாய்ப்பு எல்லாருக்குமா வருதா அப்படின்னு வந்து நல்லா யோசிச்சு பாருங்கள். எல்லாருக்கெல்லாம் வராது. ஒரு வாய்ப்பு உங்களுக்கு வருது அப்படின்னா அது உங்களுக்கு மட்டும்தான் வரும், சுற்றி இருக்கிறவங்களுக்குலாம் அந்த வாய்ப்புகள்லாம் வந்துருச்சுன்னு அர்த்தம் கிடையாது. ஓகேங்களா? ஸோ அது மாதிரி வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு அந்த வாய்ப்புகள் வர வேண்டும், எந்த அளவுக்கு வந்து மற்றவங்க வந்து உங்களை மதிக்கப்பட வேண்டும், ம அது எல்லாமே வந்து அந்த ஒன்பதாம் இடம்தான்.
அதே மாதிரி யோகம் யோகம் வேலை செய்யுமா? ஒரு யோகம் உங்கள் ஜாதகத்தில் இருந்தால் கூட அந்த யோகம் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு வேலை செய்யும் அப்படின்னாலும் இந்த ஒன்பதாம் இடத்தை தான் பார்க்கணும். அதே மாதிரி உங்கள் தந்தை, தந்தை வழி பாட்டனார், அதே மாதிரி அந்த ஜீன் மொத்தமே, ஓகேங்களா, அவங்க செய்த நன்மைகள், பொது பொதுவான விஷயங்கள், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒன்பதாம் இடம் தான். உங்கள் அப்பானால உங்களுக்கு நன்மை இருக்கா இல்லையா, இதெல்லாம் ஒன்பதாம் இடம் தான். ஒன்பதாம் இடம் நல்லா இருந்தால் தான் உங்கள் அப்பாவோட ஆயுளும் நல்லாயிருக்கும். இது எல்லாமே ஒன்பதாம் இடம் தான். ஓகேங்களா? உங்கள் அப்பா வந்து நல்லா பணக்காராக இருக்காரா இல்லையா, அவரால் உங்களுக்கு நன்மை இருக்குதா, ஃபினான்ஷியல் பெனிஃபிட்ஸ் வந்து உங்களுக்கு இருக்குதா இல்லையா, அவர் சொத்து உங்களுக்கு கிடைக்குமா, தந்தையாருடைய சொத்து, பாட்டனாருடைய சொத்து, அதாவது தந்தை வழி, தாய் வழி இல்லை நான் சொல்கிறது, தந்தை வழி இருக்கக்கூடிய சொத்துக்கள் எல்லாம் உங்களுக்கு வந்து உங்களை கிடைக்குமா, அப்படியே கிடைச்சாலும் நீங்கள் அதை அனுபவிக்க முடியுமா, இது எல்லாமே வந்து பார்க்கணும் அப்படின்னா நிச்சயமாக வந்து ஒன்பதாம் இடத்தை தான் பார்க்கணும். அது மட்டும் இல்லை, இப்போ நீங்கள் வந்து பணம் இருந்துட்டால் மட்டும் உங்களால் வந்து எல்லாமே அனுபவிச்சிட முடியாது. ஓகேங்களா? ஒன்பதாம் இடம் நல்லா இருந்தால் தான், ஒன்பதாம் இடம் சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான் ஒரு விஷயம் வந்து நீங்கள் அதை திகட்ட திகட்ட அனுபவிக்கலாம். அந்த அளவுக்கு வந்து ஒரு விஷயத்தை நீங்கள் அனுபவிக்கணும் அப்படின்னா ஒன்பதாம் இடம் அப்படின்றது நல்லாயிருக்கும். இல்லைன்னா முதல்ல அந்த விஷயம் உங்களுக்கு நடக்காது. ஒன்பதாம் இடம் வலு குறைஞ்சிருச்சுன்னா உங்களுக்கு வந்து ஒரு விஷயம் வந்து அது எந்த விஷயமா வேணாலும் இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், கல்யாணமாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், ஒரு வண்டி வாகனமாக இருக்கணும் இருக்கட்டும், இல்லை வேறு ஏதாவது விஷயங்களாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் ஒரு விஷயம் வந்து ஒன்பதாம் இடம் வலு குறைஞ்சதுன்னா ஒன்றும் நடக்கவே நடக்காது. அப்படியே நடந்தால் இழுக்கடிச்சு விட்டு நடக்கும், சிப்போ அப்படின்ற அளவுக்கு உங்களை போராட்டம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நடக்கும். அப்படியே நடந்தாலும் அதை அனுபவிக்க முடியாது. ஓகேங்களா? அப்படியே அனுபவித்தாலும் ஒரு குறிப்பிட்ட அளவு தான் அனுபவிக்க முடியும், அதுக்கு மேலே லிமிட்டுக்கு மேலே உங்களால் தாண்ட முடியாது. ஸோ இது எல்லாமே வந்து பாக்கியஸ்தானத்தை பொறுத்து தான். ஒரு ஒரு ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்துலேயும் அந்த ஒன்பதாம் இடம்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு வீடு வந்து உங்களை வந்து பெரிய அளவில் உங்களுக்கு வந்து உதவி பண்ணும். அதாவது ஒன்பதாம் இடத்துல இருக்கிறத வச்சு எல்லாமே பார்க்க முடியும். ஓகேங்களா? அவ்வளோ காமிக்கும். வேறு என்னென்னலாம் இந்த ஒன்பதாம் இடம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, இறைவனுக்கும் உங்களுக்கும் இருக்கக்கூடிய தொடர்பு. அதாவது நீ இப்போ நீங்கள் சிம்பிளாக புரிகிற மாதிரி சொல்கிறேன். நீங்கள் வந்து செய்யக்கூடிய தான தர்மங்கள் இது எல்லாமே வந்து ஒன்பதாம் இடத்தை தான் குறிக்கும். கரெக்டாக சொல்லணுன்னா தர்மம். ஓகேங்களா? அதாவது பொதுநல நோக்கத்தோட செய்யக்கூடிய எல்லா விஷயங்களும் ஒன்பதாம் இடத்தை சாரும். ஒன்பதாம் இடத்துல தான் போய் உட்காரும். இன்னும் சிம்பிளாக புரிகிற மாதிரி சொல்கிறேன். இப்போ நீங்கள் இருக்கிறீங்க, உங்களுக்கோ இல்லைன்னா உங்கள் பையனுக்கோ, உங்கள் பிறந்த பையனுக்கோ ஒரு பர்த்டே வருது.
அதனால் வந்து நீங்கள் வந்து ஒரு ஆர்பனேஜ் இருக்கிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு ஏதாவது ஒரு கொடுக்குறீங்க, சாப்பாடு கொடுக்குறீங்க, இல்லை ஏதாவது ஒரு துணிமணி எடுத்து கொடுக்குறீங்க, ஏதோ ஒன்று பண்ணுறீங்க, அனாதை இல்லத்துக்கு அனாதை ஆசிரமத்துக்கு ஏதோ ஒன்று பண்ணுறீங்க அப்படின்னா அது வந்து ஐந்தாம் இடத்தை வலுப்படுத்தும். ஐந்தாம் இடத்துல போய் உக்காரும். ஏன்னா அங்கே நீங்கன்னு ஒன்று வர்றீங்க, ஓகேங்களா? உங்களுக்கு ஒரு பிறந்த நாள் வருது, இல்லைன்னா வந்து ஒரு ஆனிவர்சரி வருது, இல்லைன்னா வந்து உங்கள் பையனுக்கு வந்து ஒரு பர்த்டே வருது. ஸோ இந்த மாதிரிலாம் ஒரு வருது அப்படின்றதுனால நம்ம போயிட்டு ஒரு நாலு பேருக்கு நல்லது பண்ணுவோம் அப்படின்னா நீங்கள் அந்த ஒரு இடத்துல வந்து ரிட்டர்ன்ஸ் எதிர்பார்க்குறீங்க, ஓகேங்களா? இல்லைன்னா நானுன்றது ஒன்று முன் வச்சிட்டிங்க. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா அதுக்கான பலன்கள் நிச்சயமாக உண்டு, இல்லாமலாம் கிடையாது. அது வந்து ஐந்தாம் இடம், அதாவது பூர்வ புண்ணிய ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஐந்தாம் இடம், அது வந்து கிடைக்கும். அது கிடைக்கணும், அது கிடைச்சிட்டாலும் அதை அனுபவிக்கணும் இல்லையா? உங்களால் அதை அனுபவிக்கணும் அப்படின்னா ஒன்பதாம் இடம் தான். ஒன்பதாம் இடம் ரொம்ப முக்கியம். இந்த ஒன்பதாம் இடம் என்ன அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா காரணமே இல்லாமல் செய்யக்கூடிய விஷயங்கள். அதாவது இந்த உலக நன்மைக்காகவும் இந்த உலக உயிர்களின் நன்மைக்காகவும் பொதுவாக பொதுவான விஷயங்களுக்காக நீங்கள் செல்ல செய்யக்கூடிய விஷயங்கள் நன்மைகள் அனைத்தும் ஒன்பதாம் இடத்தை தான் சேரும். இப்போ நீங்கள் வந்து ஒரு கோயிலில் போயிட்டு பெருக்கிறீங்க, கோயிலை சுத்தம் பண்ணுறீங்க, கோயிலுக்கு போய் அபிஷேகம் பண்ணுறீங்க, இல்லை மற்ற விஷயங்கள் எது செய்தாலும் ஒரு அதாவது பூஜை புனஸ்காரங்கள் கோவில் அப்படின்னு சொல்லிட்டு எது பண்ணாலுமே இறை இறை சம்பந்தப்பட்ட நற்செயல்கள் எது செய்தாலும் அது ஒன்பதாம் இடத்துல போய் உட்காரும். இதனால தான் வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய பணக்காரங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு பூஜை பண்ணிகிட்டே இருப்பாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு ஒரு நாளைக்கு எழுந்தாங்கன்னா அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் வரைக்கும் அட்லீஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பூஜை அறையில் உட்காந்து பூஜை பண்ணிட்டு தான் எந்த வேலையாக இருந்தாலும் எழுந்து கிளம்புவாங்க. அந்தளவுக்கு வந்து சின்சியரிட்டி அப்படின்றது இருக்கும். நீங்கள் பெரிய பெரிய ரொம்ப பணக்காரங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், ஒன்பதாம் இடம் அவ்வளோ முக்கியம். எப்பயுமே அவ்வளோ நல்லது பண்ணும் உங்களுக்கு அந்த பூஜை புனஸ்காரங்கள் விஷயங்கள் எல்லாமே, இறை சம்பந்தப்பட்ட செயல்கள் செய்கிறது எல்லாமே வந்து ஒன்பதாம் இடம். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா ஊருக்காக ஒரு சின்டெக்ஸ் கட்டுறது, டேங்க்கு தண்ணி டேங்க் கட்டுறது, ஒரு குளம் வெட்டுறது, இந்த மாதிரி ஊருக்காக நீங்கள் செய்யக்கூடிய எல்லா விஷயங்களும் ஒன்பதாம் இடத்தை தான் சேரும். இந்த மாதிரி வந்து பொதுவான செயல்கள். இப்போ நீங்கள் வந்து ஒரு ஏதோ ஒரு கேட்குறாங்க, ரொம்ப நீங்கள் பணம்னு இல்லை, நீங்கள் எது செய்தாலுமே சரி, ஒரு ஒரு பஸ் ஸ்டாண்டில் நிற்கிறீங்க, யாரோ ஒருத்தர் வழி கேட்குறாங்கன்னா இந்த இந்த பக்கம் போங்க, இந்த பஸ்ஸு இங்கே நிற்கும், இந்த பஸ்ஸு அங்கே போகும், இல்லை இப்படி போனீங்கன்னா அது கிடைக்கும், இந்த அந்த கடை இங்கே இருக்குதுன்னு சொல்கிறீங்க இல்லையா, அது எல்லாமே ஒன்பதாம் இடம் தான். ஏன்னா உங்களுக்கு அதில் எந்த லாபமும் கிடையாது, ஓகேங்களா? ஆனால் நீங்கள் செய்கிறீங்க அந்த இன்னொரு இன்னொரு உயிர் இன்னொருத்தரோட நன்மைக்காக, இன்னொரு உயிரோட நன்மைக்காக, இன்னொருத்தர் சந்தோஷப்படுத்தணும் அப்படின்றதுக்காக இன்னொருத்தர் பிரச்சனையை தீர்க்கிறீங்க. இந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் செய்யும்போது ஒன்பதாம் இடம் ரொம்ப வலுப்படும். இந்த ஒன்பதாம் இடம் வலுத்தவங்க தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு நல்லதும் நடக்கும், நீதியும் கரெக்டாக பேசுவாங்க, கரெக்டாக இருப்பாங்க, தப்பு பண்ண மாட்டாங்க. இரக்க குணம் அதிகமாக இருக்கும். இரக்க குணம் அதிகமாக இருந்து அடிபடுறவங்க உதப்படுறவங்களும் இருக்காங்க. அவங்களாம் ஒன்பதாம் இடம் வலு இல்லாதவங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ ஒன்பதாம் இடம் வலுத்துது அப்படின்னா, அதாவது ஒம்பது ஒரு பாகியஸ்தானம் வலுத்து ஒருத்தர் சொத்து சேர்த்தாங்கன்னா அஞ்சாறு தலைமுறை வந்து அப்படியே வாழும் அவங்களுக்கு. அந்தளவுக்கு வந்து அவங்களுக்கு வந்து சொத்து சேர்ந்துடும், கண்ணா பின்னான்னு சேர்ந்துடும். ஸோ சில பேருக்கு என்ன நடக்கும் அப்படின்னா, ஒன்பதாம் இடம் வந்து ஒம்பது அது ஜாதகத்தில் வந்து ஒன்பதாம் இடம் வலுத்து ஒரு முப்பது வயசு முப்பது வயசு வரைக்கும் ஒரு சில கர்மவினைகள்னால கஷ்டப்பட்டுட்டு அதுக்கப்புறம் வேக வேகமான வளர்ச்சி இருக்கும். கண்ணா பின்னான்னு சொத்து சேர்ப்பாங்க. எதுக்கு அவ்வளோ பணம் வருதுன்னே தெரியாது. அவ்வளோ நல்ல விஷயங்கள் அனுபவிப்பாங்க. பெரிய பெரிய லக்ஸரி கார்ஸு, பெரிய பெரிய பங்களா, இந்த மாதிரிலாம் கட்டி ஜாலியாக இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நடக்கும். ஸோ எப்படி இருந்தாலும் உங்கள்கிட்ட பணம், ஆல்ரெடி நான் பழைய வீடியோவில் சொல்லியிருக்கேன், உங்கள்கிட்ட பணமே இருந்தாலும் நீங்கள் வந்து ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்றது சாதாரண விஷயந்தான். ஆனால் அதை நீங்கள் கையேந்தி பவனில் சாப்பிட்றீங்களா, ஒரு உட்காந்து சாப்பிட்ற ஹோட்டலில் சாப்பிட்றீங்களா, இல்லை ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலா, த்ரீ ஸ்டார் ஹோட்டலா, என்ன மாதிரி ஹோட்டல், எந் எந்த அளவுக்கு லக்ஸுரி, எந்த அளவுக்கு அதை அனுபவிக்கிறீங்க, அந்த ஃபோக்கஸ். ஓகேங்களா? உடம்பு நல்லா இருக்கணும் ஃபஸ்ட்டு. உடம்பு நல்லா இருந்தால் தானே எது வந்தாலும் அனுபவிக்க முடியும். ஸோ இது எல்லாமே வந்து இறை வந்து உங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னா அந்த ஒன்பதாம் இடம் தான். மொத்தமே ஒன்பதாம் இடம் தான். உங்களுக்கு நடக்கிற விஷயங்கள் அனைத்தும் ஒன்பதாம் இடத்து கண்ட்ரோலில் தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஒன்பதாம் இடத்தை பற்றி இதை விட சிம்பிளாக நான் எப்படி சொல்ல முடியும் எனக்கு தெரியல. உங்களுக்கு இதில் இதுலேயே நிறைய விஷயம் புரிஞ்சிருக்கும். ஸோ ஒன்பது உங்களுக்கு எதிர்பார்த்து ஒரு ஏதோ ஒரு எதிர்பார்ப்பு அப்படின்றதோ இல்லை உங்களை முன்னிறுத்தியோ ஏதோ ஒரு நன்மைகள் செய்கிறீங்க அப்படின்னா அது ஐந்தாம் இடம். உங்களை முன்னிறுத்தாமல் இந்த உலக நன்மைக்காகவும் உலக உயிர்கள் நன்மைக்காகவும் கோயில் சம்மந்தப்பட்டு கோயில் கட்டுறதுக்கு காசு கொடுக்கறது, கும்பாபிஷேகத்துக்கு காசு கொடுக்கறது, கும்பாபிஷேகம் பண்ணி வைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள், இல்லை பிரதோஷம், இந்த மாதிரி ஏதாவது ஒரு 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 பண்டிகை வரும்போது அதுக்கான விஷயங்கள் நீங்கள் செய்கிறீங்க. உடல் உழைப்பை கொடுக்குறீங்க. வெறும் பெ உடல் உழைப்புனா என்ன, பெருக்கிறது, மற்ற விஷயங்கள் எல்லாமே வந்து கோயிலை சுத்தம் பண்ணுறது, தேவையான விஷயங்கள் செய்து கொடுக்கறது, அபிஷேகத்துக்கு தேவையான விஷயங்கள் செய்து கொடுக்குறது, இந்த மாதிரி எல்லாமே நீங்கள் பண்ணக்கூடியது எல்லாமே வந்து கோயில் சம்மந்தப்பட்டு பூஜை. நீங்கள் ஒரு மணி நேரம் ஒரு இடத்துல உக்காந்து உங்களுக்கு பிடிச்சமான தெய்வத்தை தொடர்ந்து பூஜை பண்ணுறது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயமாக வந்து இந்த ஒன்பதாம் இடத்தை வலுப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம்தான். ஸோ இதன் மூலயமா உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய கிளாரிட்டி அப்படின்றது கிடச்சிருக்கும். ஸோ இன்னும் இந்த ஒன்பதாம் இடத்தை பற்றி டீப்பாக வந்து எப்படி வந்து அதை வலுப்படுத்தலாம், உங்களுக்கு எப்படி சாதகமாக ஆக்கிக்கலாம் அப்படின்றதும் உங்கள் ஜாதகத்தில் ஒன்பதாம் இடம் வந்து அது கண்டிப்பாக நீங்கள் பார்க்கணும். உங்கள் லக்னத்துக்கு ஒன்பதாம் இடம், ராசிக்கு ஒன்பதாம் இடம், இந்த ரெண்டு ஒன்பதாம் இடத்தையும் நீங்கள் வந்து எந்த அளவுக்கு வலுவாக இருக்குன்றதை வச்சு தான் உங்கள் வாழ்க்கை இருக்குது. அதையும் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இது எப்படி இன்னும் டீப்பாக வலுப்படுத்துறதுன்றதை அடுத்த வீடியோவில் நம்ம கண்டிப்பாக சொல்கிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஜாதகம் பார்க்க விருப்பப்படுறவங்க வந்து ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.